நியாயம் இருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம். எப்படி இன்றைக்கு இந்த ஆயுத உதவிகள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன? தோழர்களே, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே ஒரு ராணுவ ஒப்பந்தம் ஒன்றை உருவாக்க முயன்றார்கள். அன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட நாடாளுமன்றத்திலே அன்றைக்கு எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தால் அந்த ஒப்பந்தம் கைவிடப்பட்டது. நாடாளுமன்றத்திலே ஒப்பந்தம் கைவிடப்பட்டாலும் அந்த ஒப்பந்தத்தில் சொல்லப்பட்ட பிரிவுகள் இன்றைக்கு சட்டவிரோதமாக இந்திய அரசாங்கத்தால் அமல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதுதான் உண்மை. அமைச்சரவையிலே இதை பற்றி வாதிக்கவில்லை. பாராளுமன்றத்திலே இலங்கைக்கு உதவி செய்வது பற்றி எந்த வாதமும் இல்லை. அமைச்சரவையிலே வாதம் இல்லை, பாராளுமன்றத்திலே வாதம் இல்லை, எந்த ஒப்பந்தமும் இரு நாடுகளுக்கு இல்லை. ஆனால் சட்டவிரோதமாக ஒரு உதவியை, ராணுவ உதவியை, உளவுத்துறை உதவியை சோனியா காந்தி என்கின்ற ஒரு மனிதர், அவரும் எந்த பதவியிலும் இல்லை, இந்தியாவிலே எந்த பதவியிலும் அவர் இல்லை. ஆனால் எல்லா அதிகாரத்தையும் கையிலே எடுத்து வைத்துக் கொண்டு ஒரு சட்டவிரோத இனப்படுகொலை இன்றைக்கு இந்திய அரசால் அங்கே அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு அவலம் இன்றைக்கு நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் திடீரென்று சந்தி அடிக்கிறார். என்ன சந்தி அடிக்கிறார்? தூதரக உறவுகளை ரத்து செய்து விடுங்கள், தூதரக உறவுகளை ரத்து செய்து விடுங்கள். அதே கோரிக்கையை முன்வைத்து ஈழத்தமிழர்களுக்காக மற்றவர்கள் போராடினால் அவர்கள் மீது காவல்துறை வழக்கு போடுகிறது. கலைஞர் திடீரென்று உண்ணாவிரதம் இருக்கிறார். 6 மணி நேரம் உண்ணாவிரதம். 6 மணி நேரம் உண்ணாவிரதம் முடிந்ததற்கு பிறகு போர் நிறுத்தம் வந்துவிட்டது, ப. சிதம்பரம் அறிவித்து விட்டார். நாங்கள் கேட்பதெல்லாம் இதுதான். 6 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்து ஒரு போர் நிறுத்தத்தை உங்களால் கொண்டு வரக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு சக்தி இருக்குது என்று சொன்னால், ஏன் இந்த போராட்ட சக்தியை நீங்கள் 2-3 மாதங்களுக்கு முன்பே பின்பற்றி இந்த படுகொலைகளை ஏன் தடுக்க முன்வரவில்லை? அப்படியானால் நாங்கள் இதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியாது. இலங்கை இறையாண்மை படைத்த நாடு, ஒரு நாட்டினுடைய இறையாண்மைக்குள் ஒரு அளவுக்கு மேல் தலையிட முடியாது என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்ததெல்லாம் உண்மையா பொய்யா? ப. சிதம்பரம் என்ன சொன்னார்? நாங்கள் போர் நிறுத்தத்தை வலியுறுத்த முடியாது. மயிலை மாமலையில கூட்டம் போட்டு பேசினார். நாங்கள் போர் நிறுத்தத்தை வலியுறுத்த முடியாது, அவர்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். வேண்டுமென்றால் விடுதலை புலிகள் ஆயுதங்களை கீழே போட்டு சரணடையட்டும், அப்பொழுது வேண்டுமானால் போர் நிறுத்தத்தை பற்றி நாங்கள் பேசி பார்க்கிறோம். அவர்கள் சரணடைந்து விட்டால் அப்புறம் போரே கிடையாது, அப்புறம் நீ எதுக்கு போர் நிறுத்தத்தை பற்றி பேசப் போகிறாய்? வேலை இல்லை. எனவே எங்களால் இந்தியாவால் முடியாது, இந்தியாவிற்கு தொடர்பில்லை என்றெல்லாம் பேசியவர்கள் இன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருக்கிறவர்தானே வந்து உறுதிமொழியை கொடுக்கிறார், அங்கே போர் நிறுத்தத்தை நாங்கள் ஏற்பாடு செய்து விட்டோம் என்று. இப்ப போர் நிறுத்தத்தை உங்களால் ஏற்பாடு செய்ய முடியும், நிறுத்த முடியும் என்பதை இந்த உண்ணாவிரதத்தின் மூலம் மக்களுக்கு நீங்கள் உணர்த்தி இருக்கிறீர்கள். நாங்கள் நினைத்தால் போர் நிறுத்தத்தை உருவாக்க முடியும் என்று உள்துறை அமைச்சர் சொல்லுகிறார். நிறுத்தி விட்டோம் என்று கருணாநிதிக்கு, கலைஞருக்கு உத்தரவாதம் கொடுக்கிறார். அப்படியானால் நீங்கள் ஏன் இந்த போரை நிறுத்துவதற்கான முயற்சியை எத்தனை காலம் ஏன் செய்யவில்லை? அப்பொழுதும் செய்யவில்லை. இப்பொழுது ஒரு நாடகத்தை நீங்கள் நடத்தி கொண்டு இருக்கிறீர்கள். அதுதானே உண்மை.
சென்னையிலே 20 பெண்கள், அவர்கள் எந்த கட்சிகளையும் சாராதவர்கள், அவர்கள் சோனியா காந்தியே போரை நிறுத்து என்ற கோரிக்கை முன்வைத்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் உண்ணாவிரதத்தை துவக்குவதற்கு ஒரு 3 நாட்களுக்கு முன்புதான் அவர்கள் முடித்தார்கள். 14 நாட்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார். தமிழகத்தினுடைய வரலாற்றிலே அப்படி ஒரு போராட்டம் நடந்தது கிடையாது. எந்த கட்சியும் சாராத பெண்கள் 14 நாட்கள் தொடர்ச்சியாக உண்ணாவிரத போராட்டம். 13ஆம் தேதி முத்துக்குமரனுடைய உடல் வைக்கப்பட்ட இடத்தில் அவருடைய உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார்கள். காவல்துறை உடனே போயிட்டான். போய் விரட்டி இன்று 4 மணிக்குள்ள அந்த இடத்தை எல்லாரும் காலி செஞ்சிடணும், இதுக்கு மேல யாரும் இங்க இருக்கக்கூடாது. அங்கே போட்டிருக்கிற சாமியானை அவிழ்த்து போட்டார்கள், நாற்காலியை தூக்கி வானில் ஏற்றினார்கள். அனாதைகளாக அந்த பெண்கள் தெரிகின்ற நேரத்தில் சென்னை நகரம் முழுவதும் ஒரு 100 பெண்கள் ஆதரவோடு 20 பெண்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பதற்கான இடத்தை சென்னை முழுவதும் தேடினார்கள். உண்ணாவிரதத்தை தொடர்ச்சியாக ஆரம்பித்து விட்டவர்கள் அடுத்த அந்த உண்ணாவிரத்தை எங்கே நடத்துவது என்று தெரியாமல் கொளத்தூருக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு பெண்களுக்கான தொழில் பயிற்சி மையத்தில் போய் உட்கார்ந்து கொண்டார்கள். அங்கே உண்ணாவிரதம் தொடங்கியது. எத்தனையோ அமைப்புகள் அவர்களுக்கு ஒரு இடத்தை தேடித்தர வேண்டும் என்பதற்காக எவ்வளவு முயற்சி செய்து பார்த்தார்கள். ஈழ தமிழர்களுக்காக சாவதற்கு இடம் தேடி ஒரு 20 பெண்கள் சாவதற்கு இடம் தேடி அலைந்தார்கள் தமிழ்நாட்டில். ஆனால் அவர்கள் சாவதற்கு இடம் தருவதற்கு கூட மறுக்கின்ற கெடுபிடிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலைஞர் கருணாநிதி அரசு செய்தார். விரட்டி விரட்டி அவர்கள் அடிக்கப்பட்டார்கள். 3 நாட்கள் வரை அவர்கள் என்ன செய்வது, எங்கு செய்வது, ஏதோ ஒரு மூலையிலே கொளத்தூருக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு பெண்களுக்கான ஒரு பயிற்சி மையத்திலே உட்கார்ந்து கொண்டு இரவும் பகலும் பட்டினியாக இருந்து கொண்டிருக்கிற மக்களுடைய உண்ணாவிரத செய்தியை 13 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்த அந்த 13 நாட்களிலும் ஒரு நாள் கூட அந்த செய்தியை ஒளிபரப்பாத ஊடகம் கலைஞர் தொலைக்காட்சி, சன் தொலைக்காட்சி. என்ன தமிழனோட பார்த்தீங்களா, எப்படி பீறிட்டு கிளம்புது பார்த்தீங்களா? தமிழனுக்கு நான் தான் சொந்தம், என்னை விட்டா தமிழனுக்கு வேற யாருமே கிடையாது, இவரை விட்டா தமிழனை காப்பாற்றுறதுக்கு வேற யார் இருக்கா என்று சொல்லப்பட்டவருடைய ஒரு இயக்கம், என்று சொல்லப்பட்டவருடைய ஒரு ஊடகம் 13 நாட்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்த ஒரு பெண்களுடைய போராட்டத்தை பற்றி ஒரு நாள் கூட செய்தி வெளியிடுவதற்கு அவர்கள் மனமில்லை, தயாராக இல்லை. எனவே அவர்கள் பரிதவித்த அந்த நேரத்தில் தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் அந்த போராட்டக்குழு பெண்களிடம் இவரே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, உங்களுக்கு வேறு எங்கும் இடமில்லை என்று சொன்னால் எங்களுடைய தாயகம் உங்களுக்கு கதவுகளை திறந்து விடுவதற்கு தயாராக இருக்கிறது. இது நான் அரசியல் பண்ணுவதாக யாரும் நினைக்க வேண்டாம். இது என்னுடைய அரசியலுக்காக ஏற்படுகிற பிரச்சனையாக நான் கருதவில்லை. இது என்னுடைய உயிர் பிரச்சனை, என்னுடைய மான பிரச்சனை. இந்த பிரச்சனைக்காக நான் என்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறேன். எனவே நீங்கள் தாராளமாக இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னதற்கு பிறகு தாயகத்திற்கு அவர்கள் இடம்பெயர்ந்து அதற்கு பிறகு 13-14 நாட்கள் போராட்டம்.
12ஆம் நாட்கள் போராட்டம் தாயகத்தில் அந்த பெண்கள் இருந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று ஒரு நாள் விடியற்காலை 4 மணிக்கு காவல்துறை அங்கே வந்து அங்கிருந்து 4 பெண்கள், ஆபத்தான நிலை பெண்களை கட்டாயப்படுத்தி கொண்டு போய் மருத்துவமனையிலே போட்டார்கள். 12ஆம் நாள் போராட்டத்தில் இருக்கிற போது அந்த வழியாக தயாநிதி மாறன் வாக்கு கேட்டு வருகிறார். தயாநிதி மாறன் அந்த பகுதியிலே வாக்கு கேட்டு வருகிறார். வழியில உண்ணாவிரதம், உண்ணாவிரதத்திற்கு ஆதரவாக பல்வேறு சக்திகள் முழக்கமிட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் காவல்துறை அந்த வழியாக அப்படி ஒரு ஊர்வலத்தை அனுமதித்தது தவறு. யாராக வேறு எந்த கட்சியாக இருந்தாலும் காவல்துறையை அனுமதிக்கார். ஆனால் ஆளுங்கட்சியாக காவல்துறை எதை வேண்டுமானாலும் எந்த முறைகேட்டையும் செய்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். எனவே அவர் போனால் வெளியில் இருந்து ஈழத்தமிழர்களுக்காக இளைஞர்கள் குரல் கொடுக்கிறார்கள். இந்த பெண்களுக்கு ஆதரவாக ஆண்களும் பெண்களும் குரல் கொடுக்கிறார்கள். உள்ளே பெண்கள் படுத்து கிடக்கிறார்கள் களைப்பு மயக்கத்தோடு. வேகமாக தயாநிதி மாறன் கார் போகிறது. போனதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு வேறு ஒரு அவருடைய ஆதரவு அணி ஒருவர் அங்கிருந்து வந்து இவர்கள் உண்ணாவிரதம் இருக்கும் வெளியிலே மிகப்பெரிய பட்டாசு வெடிகளை போட்டு கொளுத்தி எதிர்ப்பு முழக்கங்களை அங்கே முழங்கி உண்ணாவிரதம் இருந்த பெண்கள் மீது கல்லெடுத்து வீசி உண்ணாவிரத்திற்கு ஆதரவு தெரிவிக்க வந்த ஒரு பெண்ணிற்கு மேல் கல்லடிப்பட்டு அவருடைய முகத்திலே 13 தையல்கள் அங்கே போடப்பட்டன. இது பெண்கள் நடத்திய உண்ணாவிரத்திற்கு ஏற்பட்ட கதி. ஆனால் அதற்கு பிறகு அதே உண்ணாவிரத்தை அவர் தொடங்கி நடத்தி அந்த 6 மணி நேரம் உண்ணாவிரத்தில் என்ன பேசப்பட்டது என்று சொன்னால் அவருடைய உடல்நிலை, அவருடைய முதுகுத்தண்டு வலி, இவைகள் தான் பேசினதே தவிர இனத்திலே 9,000 பேர் 7,000 பேர் கடந்த ஜனவரியிலிருந்து சாகடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி எதுவுமே செய்யப்படவில்லை. போர் நிறுத்தம் வந்துவிட்டது என்று சொன்னார்கள். அன்றைக்கே போர் நிறுத்தம் இல்லை, சண்டை தொடர்கிறது என்ற நிலைமை வந்துவிட்டது. தோழர்களே, இன்றைக்கு என்ன பேசுகிறார்கள்? தமிழகத்திலே இது ஒரு பிரச்சனையே இல்லை. தமிழக வாக்காளர்கள் மத்தியில் ஈழத்தமிழர் பிரச்சனை ஒரு பிரச்சனையே இல்லை. மு க ஸ்டாலின் சொல்கிறார், நாங்கள் சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கப் போகிறோம் என்று சொல்லுகிறார். ஒரு இனம் அழிந்து கொண்டிருக்கிறது, அது மக்களிடத்தில் ஒரு பிரச்சனை இல்லையா? பத்திரிகையிலே நேற்று முன்தினம் செய்தி வந்திருக்கிறது, உள்ளத்தை உருக்குகின்ற ஒரு செய்தி. முல்லைத்தீவு பகுதியிலிருந்து படகிலே தப்பி வந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் நடுக்கடலிலே வழி தவறி 10 நாட்கள் பட்டினியாக கிடந்து அதில் 10 பேர் வெறும் பட்டினியாலே உணவு இல்லாமல் நடுக்கடலிலே செத்து பிணமாகி இருக்கிறார்கள். ஒரு சிலர் டீஹைட்ரேஷன், உடம்பு பூராக நீர் இல்லாமல் வற்றி போய் உயிருக்கு ஆபத்தான நேரத்திலே ஆந்திராவிலே இருக்கிற ஒரு பகுதியிலே ஒதுங்கி இருக்கிறார்கள். அப்படி ஒதுங்கி இருக்கிற உயிர் தப்பி வந்தவர்களிலே ஒரே ஒரு குழந்தை, 1 வயது குழந்தை, அந்த 1 வயது குழந்தை மட்டும் உயிர் தப்பி வந்திருக்கிறது. அந்த குழந்தையோடு வந்த குடும்பத்தினர் தாய் இல்லை, தந்தை இல்லை, பட்டினியால் இறந்து விட்டார்கள். அந்த தாய் கடலுடைய தண்ணீரை குடித்துக் கொண்டு இந்த 10 நாட்களும் வெறும் கடல் தண்ணீரை குடித்துக் கொண்டே தன்னுடைய குழந்தைக்கு பால் ஊட்டி உயிரை காப்பாற்றி இருக்கிறார். அந்த தாய் இறந்து விட்டார். அந்த ஒரு வயது குழந்தை மட்டும் எல்லோரையும் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை இழந்துவிட்டு படகிலே காக்கிநாடா வந்து சேர்ந்திருக்கிறது என்று படத்தை போட்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு அவலம்! உலகத்தில் இப்படி ஒரு இனத்திற்கு இவ்வளவு பெரிய ஒரு அவலம் எங்கேயாவது சந்தித்திருக்க முடியுமா? இது தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை இல்லையா? இது தமிழ்நாட்டில் பேசக்கூடிய ஒரு பிரச்சனை இல்லையா? தோழர்களே, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு 17, 15ற்கு மேற்பட்ட இளைஞர்கள் தங்களை தீ வைத்துக் கொண்டு இந்த பிரச்சனைக்காக உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். இந்திய எதிர்ப்பு பிரச்சனையில் கூட 1985 ஆண்டு கூட இந்த நிலைமை இல்லை. இவர்கள் எல்லாம் யார்? எந்த கட்சியை சேர்ந்தவர்கள்? காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த